புரட்சித் தலைவருடைய படங்களை நாம ஏன் திரும்ப திரும்ப பார்க்குறோம்? பார்த்த படம் தானே, பார்த்த வரைக்கும் போதும் அப்படின்னு விடுறது இல்லையே, ஏன்? இந்த கேள்வி நமக்குள்ள எழுதா? எழவே எழாது. ஏன்னா படம் ஆரம்பித்ததுலேருந்து படம் வணக்கம் அப்படின்னு முடிக்கும்போது வர படம் சும்மா விறுவிறுப்பா, சுறுசுறுப்பா, உற்சாகமாக, செம்மையாக இருக்கும். படம் போட்டதும் தெரியாது, முடிஞ்சதும் தெரியாதுங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் புரட்சித் தலைவர் படங்கள். ஏன் அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன? புரட்சித் தலைவர் படத்தில் நல்ல கதை அம்சம் இருக்கும், பாட்டு இருக்கும், காமெடி இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே புரட்சி தலைவருடைய ரசிகர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், என்ன இருக்கும்? புரட்சி தலைவருடைய சண்டை காட்சிகள் இருக்கும். இன்னைக்கு எத்தனையோ படங்கள் பார்க்குறோம், எத்தனையோ நடிகர்கள் நடித்த படங்கள் பார்க்குறோம். அந்த படங்களை பற்றி ஏதோ நம்ம உட்காந்து பேசும் பொழுது அந்த படத்தில் அந்த ஃபைட் நல்லா இருந்துச்சு, இந்த படத்தில் இந்த ஃபைட் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறோமா? சொல்கிறது இல்லை. ஆனால் புரட்சி தலைவர் படங்களில் மட்டும்தான் அந்த படத்தில் சும்மா பின்னி எடுக்கிறாரு. கத்தி சண்டை பிரமாதமாக இருக்கும், கம்பு சண்டை பிரமாதமாக இருக்கும், வால் சுற்றுறதுல சூப்பராக சுற்றுவார், மான் கொம்பு சண்டை சூப்பராக போடுவார். போகல அதை செட்டிக்கிட்ட ஒரு ஃபைட்டு, அது செம்ம ஃபைட்டு. இந்த மாதிரி உலகம் சுற்று வாலிபர் ஜஸ்டின் ஃபைட்டு, கராத்தே ஃபைட்டு, மாட்டுக்காரவங்களாம் லாஸ்ட் சீன்லாம் சும்மா அந்த பைப்பை கழட்டிக்கிட்டு அடிப்பாரு பாருங்க ஃபைட்டுப்பா. இப்படி ஒவ்வொரு ஃபைட்டையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதை நான் இப்போ சொல்கிறது இல்லை. புரட்சி தலைவருடைய ஃபைட்டு சண்டை காட்சியும் அதை தனி வீடியோ போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் எங்கே வரோம்னா, புரட்சி தலைவர் படம்னாலே அவர் எப்போதுமே ஆரம்ப காலகட்டத்திலேயே கத்தி சண்டை, கம்பு சண்டை, வால் சுழற்றுறது இதெல்லாம் முறையாக பயின்றதுனால இன்னைக்கு வரைக்குமே உலக திரைப்பட வரலாற்றில் புரட்சி தலைவருக்கு நிகராக கத்தி சண்டை போடுறதுல இதுவரைக்கும் யாரும் வந்ததில்லை, இனியும் யாரும் பிறந்து வர போகிறதும் இல்லை. ஆக புரட்சி தலைவர் நிகர் புரட்சி தலைவர் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய படங்கள்லாம் வன்முறை, ரத்தம், இந்த மாதிரியான படங்களை தான் நிறைய எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புரட்சி தலைவர் படத்தில் அப்படி நீங்கள் பார்க்கவே முடியாது. அவருடைய படங்களில் வன்முறை இருக்காது, ரத்தம் இருக்காது. சும்மா அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஃபைட் பண்ணுவார், எதிரிங்களை சும்மா பந்தாடுவார். அந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டே ஃபைட் பண்ணி எதிரிகளை பந்தாடக்கூடிய டெக்னிக் புரட்சி தலைவருக்கு மட்டுமே உகந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சண்டை காட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஸ்டண்ட் இயக்குனர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவரை காட்டிலும் இவர் அந்த சண்டை காட்சிகளுக்கு பயங்கரமான ஆலோசனைகள் சொல்லுவார், டெக்னிக்கெல்லாம் சொல்லி தருவார், அந்த பிடி போடுறதெல்லாம் எப்படின்னு சொல்லி தருவார். பல நுட்பங்களை இவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. உலக திரைப்பட நடிகர்கள் அத்தனை பேருமே தனது உடன்பிறவா சகோதரர்களை மதிப்பவர் தான் நமது மக்கள் திலகம். அதிலும் ஸ்டண்டு கலைஞர்களை ரொம்ப மதிப்பார். அவங்க மேலே ரொம்ப பற்று பாசமாக இருப்பார். அவங்களுக்கு ஒன்றுன்னா துடிப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, படத்தில் சண்டை காட்சியில் சண்டை கலைஞர்களுக்கு எந்த விதமான காயங்கள் ஏற்பட்டுறக்கூடாது, ஆபத்துகள் வந்துடக்கூடாது அப்படின்னு மிக கவனமாக இருப்பார். அப்படியும் மீறி சில டைமில் அடி விழுறது, சின்ன சின்ன ஒரு விபத்துகள் ஏற்படுறது உண்டு. ஆக இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபைட் சீன் எடுக்கும் பொழுது ஏற்பட்ட சின்ன சின்ன விபத்துகளும் அதுக்கு புரட்சி தலைவர் எப்படி தீர்வு காண்றாரு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்சி தலைவர் நடித்த அன்னமிட்ட கை படம், இதனுடைய படப்பிடிப்பு அவுட்டர் ஷூட்டிங் மைசூரில் நடந்துக்கிட்டு இருக்குது. அன்னைக்கு எடுக்கக்கூடிய காட்சிகள் என்ன தெரியுங்களா? ஃபைட் சீனு, புரட்சி தலைவர் கம்பு சுற்றுற மாதிரியான ஃபைட் சீனு, சண்டை கலைஞர்களோட மோதுற சீனு. இந்த சீனு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த சண்டை கலைஞர்கிட்ட இவர் அறிவுரை சொல்கிறாரு, ஆலோசனை சொல்கிறாரு. இந்த அந்த மாதிரி நான் கம்பு சொல்லிட்டுக்கிட்டு வருவேன், இப்போ நீங்கள் அதை எதிர்கொள்ளணும், கவனக்குறைவாக இருந்துடக்கூடாது, ரொம்ப மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த சண்டை கலைஞர்களும் சரிங்கண்ணே அப்படியே பண்ணிடுறேங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓகே ஆகுது. தலைவர் கம்போட நிற்கிறாரு, ஏற்ற மாதிரி அந்த சண்டை கலைஞர்களும் கம்போட நிற்கிறாங்க. அதாவதுங்க, ரோலிங் ஆக்ஷன் டைரக்டர் சொல்கிறாரு, புரட்சி தலைவருடைய கையில் இருக்கிற கம்பு சும்மா எட்டு திசையிலையுமே மின்னலாக சுழலுது. சும்மா சொல்கிற அப்படியே பார்த்தா அந்த அன்னமிட்ட கை படத்தில் பாருங்கள், சும்மா சுழலுது, கம்பு சுழலுது.
அப்படியே கம்பு சொல்லிட்டுக்கிட்டே தலைவர் அப்படியே வர்றாரு, நவுந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்படியே தலைவர் இப்படி வர வர அவங்க பேக்கில் அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இதில் திருமலை அப்படிங்கிற ஒரு சண்டை கலைஞர் என்ன பண்ணிடுறாரு, கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துடுறாரு. கவனக்குறைவாக இருந்ததுனால அவருடைய பெருவிரல்ல அடிபட்டுருது. அடிபட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. உடனே தலைவர் டக்குன்னு ஷூட்டிங்கை ரத்து பண்ணிட்டு தன்னுடைய family doctor P R Subramaniam அவர்கள் வரவழைச்சி அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்கிறாரு. அவருக்கு அனைத்து ஹெல்ப்பும் பண்ணுறாரு புரட்சி தலைவர். அதே போல் பாருங்கள், புரட்சி தலைவர் MGR நடித்த படம் ஆயிரத்தில் ஒருவன், பிஆர் பந்துலு இயக்கம். இதுலேயும் அதே மாதிரி கத்தி சண்டை காட்சி ஃபைட் பண்ணுறாரு. ஏற்ற மாதிரி சண்டை கலைஞர் இப்படி ஃபைட் பண்ணும்பொழுது அவருக்கு ஒரு காயம் ஏற்படுறது. உடனே அப்பையும் தலைவர் இம்மிடியட்டாக ஷூட்டிங் கேன்சல் பண்ணிவிட்டு அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்ததோட அவருடைய அவருக்கு தேவையான அனைத்து ஹெல்ப்பையும் தலைவரே செய்கிறாரு. புரட்சி தலைவர்கிட்ட கடைசி வரைக்கும் உண்மை விசுவாசியாக இருந்திருக்கிறாரு. அவருடைய மெய்க்காப்பாளராக இருந்திருக்கிறாரு. புரட்சி தலைவருடைய மிக நெருங்கிய வட்டத்தில் அவருடைய அன்புக்குரியவராக இருந்தவர் திரு ராமகிருஷ்ணன் அவர்கள். ஒரு தாய் மக்கள் படத்தினுடைய ஷூட்டிங்கு ஃபைட் சீனு தான் அதுவும். தலைவரும் ராமகிருஷ்ணனும் மோதிரம் அந்த ஃபைட் சீனு. தலைவர் அப்படியே ஃபைட் பண்ணிக்கிட்டே வர்றாரு. அப்படியே ராமகிருஷ்ணன் தலைவர் அப்படி அடிக்க வரும் பொழுது அவர் அதை தடுத்து ஃபைட் பண்ணணும். அப்படியே பண்ணிக்கிட்டே வரும் பொழுது பின்னாடி ஒரு குளத்தினுடைய ஷெட் போட்டிருக்கிறாங்க. அதாவது அந்த குளத்தில் ராமகிருஷ்ணன் தலைவர் பஞ்சு பண்ணோன்னா அவர் கீழே விழுகிற மாதிரி சீனு. தலைவர் அப்படியே ஒரு பஞ்சு கொடுக்குறாரு, சும்மா அடிக்கிறது நினச்சா சும்மா அப்படி கொடுக்குறாரு. இவர் அப்படி விழுற மாதிரி விழுந்தவர் டக்குன்னு கத்துறாரு, அண்ணே கால் முடிஞ்சிருச்சுனே கால் முடிஞ்சிருச்சுனேன்னு கத்துறாரு. உடனே தலைவர் அப்படி ஷாக் ஆயிடுறாரு. அச்சோ என்னாச்சு ஏதாச்சு, ஏன் ராமகிருஷ்ணன் கத்துறாரு, கால் முடிஞ்சிட்டுன்னு கத்துறாருன்ட்டு சும்மா அப்படியே திடுதிப்புன்னு அப்பே சூட்டிங் அவரை தூக்கி அவருக்கு ஃபஸ்ட் எய்டு பார்த்தா அவருடைய கால் எலும்பு முறிஞ்சிருது. உடனே பத்திரம் அடைஞ்சிடா டென்ஷன் ஆயிடுறாரு. அடடா இப்படி ஆகி போச்சேன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சார் என்ன சொல்கிறாருன்றா, சரி இவருடைய எலும்பு முறிஞ்சிருச்சு, இவருக்கு புத்தூர் கொண்டு போய் கட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் ரெடி பண்ணுறாரு. ஆனால் நம்ம தலைவர் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு, <laughs> ஆ புத்தூருக்கெல்லாம் வேண்டாம், இங்கே அவருக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் கேஜே ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் இவருடைய கார்லேயே கூட்டிகிட்டு போய் அவரை அட்மிட் பண்ணி அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி பழையபடி அவர் திரும்ப வர்ற வரைக்குமே டெய்லி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்குறாரு, டாக்டர்கிட்டையும் கேட்குறாரு. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைங்க, அவர் நல்லபடியாக பழையபடி நடக்கிறதுக்கு நீங்கள் சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மொத்தம் டோட்டலாக முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஹாஸ்பிட்டல் பில்லு. அதை முழுவதையுமே தலைவர் ஏற்றுக்கிட்டு அந்த காசை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் சரி ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு கொடுத்தா போதுமா, வீட்டு செலவுக்கு வேணுமில்ல, அதுக்கு தனியாக பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு நமது மக்கள் திலகம் அவர்கள். இதுக்கு மேலே தாங்க ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது செட் போட்டாங்க, செட்டில் ஏன் கால் முறிவு ஏற்படுதுன்னா தண்ணி கம்மியாக இருந்திருக்குது அந்த டைமில், அதனால் அவருடைய கால் முறிவு ஏற்பட்டிருக்குது. அதன் பிறகு பார்த்தா தலைவர் நினைக்கலாம், சரி ராமகிருஷ்ணனுக்கு ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டோம், வீட்டு செலவுக்கு அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செஞ்சிட்டோம், அடுத்து படத்தை சீக்கிரம் முடிச்சாகணுமேன்ட்டு வேறு ஒரு நடிகரை, ஸ்டண்ட் நடிகரை வச்சு அந்த படத்தை எடுத்திருக்கலாம். ஆனால் தலைவர் அப்படி செய்யலைங்க. என்ன தெரியுங்களா செஞ்சார்? ராமகிருஷ்ணன் குணமாகி மீண்டும் அவரே வந்து அந்த படப்பிடிப்பில் அந்த குளத்துல தண்ணீரை நிறையா இருக்கிற மாதிரி செஞ்சுட்டு செக் பண்ணிட்டு, விழுந்தா அடி பிடிக்காத அளவுக்கு செக் பண்ணிட்டு அந்த காட்சியில் மீண்டும் ராமகிருஷ்ணனையே நடிக்க வைக்கிறாரு நமது புரட்சி தலைவர் MGR அவர்கள். இதுதாங்க அவருடைய மனித நேயம். இப்போது அவர் பார்த்து இன்னொருத்தர் நடிக்க வச்சிருக்கலாம், ஆனால் இவர் என்ன நினச்சிருப்பார் மனசில், பத்தியா நம்ம நடிக்க வேண்டிய காட்சி இப்போ நமக்கு இப்படி ஆனதுனால தலைவர் வந்து வேற ஒருத்தர் போட்டு நடிக்க வச்சிட்டாரு அப்படிங்கிற அந்த மனசு வேதனை பற்றக்கூடாதுங்க. ம் பணம் கூட கிடக்கணுங்க. அப்புறம் அந்த அந்த காட்சியில் நடித்தாலும் நடிக்கலனாலும் புரட்சி தலைவருக்கு உண்டான ஊதியத்தை கொடுத்துருவார். இருந்தாலும் அந்த ஊதியத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த சண்டை கலைஞனுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர் தாங்க புரட்சி தலைவர். அதுதான் மனிதாபிமானம் மிக்கவர், மனித நேயம் கொண்டவர் புரட்சி தலைவர். இன்னைக்கு எல்லோருமே பேசப்படுறாங்கன்னா இந்த மாதிரியான பல செயல்கள். அடுத்து புரட்சி தலைவருடைய சொந்த படம், புரட்சி தலைவர் இரு வேடங்களில் நடித்த படம், தானே தயாரித்து இயக்கி வெளிநாடுகளில் படமாக்கப்பட்ட உலகம் சுற்றும் வாலிபன் படம்.
இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Japan, Singapore, Malaysia, Hong Kong, Bangkok, Thailand உள்ளிட்ட பல வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட மாபெரும் வெற்றி படம். இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது பாங்காங்கில் ஷூட் வச்சுக்கலாம் அப்படின்னு தலைவர் முடிவு பண்ணி பாங்காங்க்கு தன்னுடைய குழுவினரோட போகிறாரு. அங்கே போனால் அங்கே எடுக்க வேண்டிய காட்சிகளுக்கு மொத்தம் இருபது நாட்கள் தேவைப்படுது. பர்மிஷன் கேட்குறாரு கவர்மெண்ட்டில். ஆனால் அவங்க என்ன சொல்லிடுறாங்க, இருபது நாள் தர முடியாதுங்க, வேணா நீங்கள் பத்து நாள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருபது நாளில் எடுக்கக்கூடிய காட்சிகளை பத்து நாளே எடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்துடுறாரு. படப்பிடிப்பு விறுவிறுன்னு நடந்துக்கிட்டு இருக்குது, ஷூட் போயிட்டு இருக்குது. பாங்காங்கில் உலகம் சுற்று வாலிபன் புரட்சி டைரக்ஷனில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது புரட்சி தலைவருக்கு ஒரு தகவல் வருது, ஒரு பேட் நியூஸ் வருது. என்ன தெரியுங்களா? அதாவது பாங்காங்கில் இவங்க ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கும் பக்கத்தில் வேறு ஒரு இடத்துல பாங்காங் நடிகர்கள் நடிக்கக்கூடிய ஒரு படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த படப்பிடிப்பில் துரதிருஷ்டவசமாக ஒரு விபத்து ஏற்பட்டுருது. அது என்ன விபத்துனா, இந்த படப்பிடிப்பில் இருந்த சண்டை கலைஞர் ஒருவர் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது ஏற்பட்ட விபத்தில் இறந்துடுறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் தலைவருக்கு கிடைச்சிருது. இதை கேட்ட ஒரு ஷாக் ஆயிடுறாரு. அவர் தான் சொன்ன நம்ம ஏற்கனவே உலகத்தில் அத்தனை நடிகர்களே தான் உடன்பிறவா சகோதரன் நினைக்கக்கூடியவர். என்ன தெரியுங்களா பண்ணுறாரு, படப்பிடிப்பை கேன்சல் பண்ணுறாரு. கேன்சல் பண்ணிட்டு நேராக எந்த இடத்துல அந்த விபத்து ஏற்பட்டதோ பாங்காங்கினுடைய நடிகர்கள் நடிக்கக்கூடிய அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு போய் அங்கே அந்த இறந்தார் பார்த்தீங்களா பாங்காங் சண்டை கலைஞர், அவர் அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த நிவாரணப் பணிகளை தன்னால் என்னங்க முடியுமோ அதை செஞ்சுட்டு அவருடைய உடலுக்கு இறுதி மரியாதை செலுத்திட்டு வந்துடுறாரு. இந்த செய்தி அந்நாட்டு பத்திரிகையில் வருது. இப்படி வந்து நடிகர், குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த MGR அவர்கள் தன்னுடைய படப்பிடிப்பை நிறுத்திக்கிட்டு கூட பாங்காங்கில் ஏற்பட்ட ஒரு படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தில் அந்த நடிகருக்கு, இறந்த அந்த நடிகருக்கு வந்து இறுதி மரியாதை செலுத்திட்டு போகிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. இதை பார்த்தோன்னே அந்த நாட்டு அரசு அப்படி வியந்துருது. என்னடா இவர் இவ்வளோ ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மனித நேயம் கொண்ட மனிதராக இவர் இருக்கிறாரு அப்படின்னு பிரமிச்சிருது. அந்த நாட்டு அரசு பிரமிச்சிருது. அதாவது இதில் நினச்சி பாருங்க, புரட்சி தலைவர் போயிருக்கிறது வெளிநாடு, அங்கே அவர் கேட்கப்பட்ட டைமு இருபது நாள், கொடுக்கப்பட்ட டைமு பத்து நாள். இந்த பத்து நாளைக்குள்ளே நம்ம போனோமா சட்டு போட்டுன்னு அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம பேக்கப் பண்ணிட்டு வேறு இடத்துக்கு போகணுன்னு தான் நினைப்பாங்களா? படப்பிடிப்பை கேன்சல் பண்ணிட்டு அப்படி ஒரு விஷயத்துக்காக அந்த விபத்து நடந்த இடத்துக்கு போய் அங்கே மரியாதை செலுத்த போவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு யாராவது செய்வாங்களா? ஆ? தலைவர் செய்கிறாருன்னா அதுதாங்க நமது புரட்சி தலைவர் MGR என்ற அந்த மூன்றெழுத்து கடவுள். <laughs> இவருடைய இந்த ஒரு உயர்ந்த செயலை பாராட்டி அந்த நாட்டு அரசு என்ன தெரியுங்களா செய்யுது? புரட்சி தலைவர் MGR அவர்களை பாராட்டியதோடு மட்டுமல்லாமல் அவர் கேட்டாருங்க பார்த்தீங்களா, டைமு பாங்காங்கில் நடத்தணும்னு கேட்டாரோ அதை அப்படியே டபுள் மடங்காக்கி நீங்கள் எடுத்துக்கலாம், படப்பிடிப்பு நடத்துங்களா அப்படின்னு சொல்லிடுது. அதுதாங்க புரட்சி தலைவர் MGR அவர்கள். அதனால தாங்க இன்னமும் நாம் இதயங்களில் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறாரு நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். தலைவரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் புரட்சி தலைவருடைய பல அரிய பெரிய சாதனைகளை, அரசியல் சாதனைகளாகட்டும், சினிமாவில் அவருக்கு ஏற்பட்ட படப்பிடிப்பில் ஏற்பட்டது, அவர் எத்தனை பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, சினிமா சம்பந்தப்பட்ட அனைத்து ஒரு விஷயங்களையும் நாம் அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே நம்ம பேச போகிறோம். நீங்கள் செய்கிறது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ MGR ஏஎஸ்ஆர் டிவியில் ஏஎஸ் ரவிச்சந்திரன் புரட்சி தலைவரை பற்றி பேசக்கூடிய இந்த வீடியோ நல்லா இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, சொந்தக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அதை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்கள பார்க்க போ செய்யுங்க. இதனுடைய நிறை குறைகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்க. எது எப்படி இருந்தாலும் மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.